பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸின் பிறந்த நாளை திருவாரூரில் உற்சாகமாக கொண்டாடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர். முன்னாள் மத்திய சுகாதார அமைச்சரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவருமான அன்புமணி ராமதாஸ் இன்று தனது ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் பல்வேறு இடங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை பாமகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பேருந்து நிலையத்தில் குடவாசல் பாமக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜு தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் குடவாசல் ஒன்றியத்தில் இனிப்பு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு குடவாசல் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி, கோயிலில் விசேஷ பூஜைகள் வைத்து இந்த பகுதிகளில் இனிப்புகள் வழங்கியிருக்கோம். அதே போல் எங்கள் சின்னையா அவர்களின் எங்கள் நாங்கள் வைக்கும் கூட்டணி தான் சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, அதேபோல் இந்த உரிமை மீட்பு பயணம் சின்னையாவின் எழுச்சியாக ரொம்ப மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய வளர்ச்சியையும் வந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கும் எழுச்சி நாயகனாக உருவாக்கி உருவாக்கி கொண்டிருக்கிறார். எனவே நாங்கள் வைக்கும் கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் என்பதை அழுத்தம் சொல்லிக்கொண்டு வாய்ப்பு நன்றி. நன்றி, வணக்கம். ம்.